ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் கொலக்கட்டையும் சட்னியும் பண்ணியிருந்தேன். இப்போ ராத்திரிக்கு அதை பற்றி அந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து செல்ஃபி ஸ்டிக் புதுசாக வாங்கியிருக்கேன். அதை வச்சு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி வந்து வச்சுக்கோங்க. அது வந்து நல்லா சுடணும். அதுதான் வந்து மெயின். நல்லா சுடட்டும். நல்லா சுட்ட உடனே அப்படியே கொதிக்கணும். நல்லா தண்ணி கொதிச்சாதான் வந்து பார்த்திங்கன்னா மாவு நல்லாகும். கொதிக்காமல் நீங்கள் அப்படியே பச்சையாக போட்டால் நல்லாவே இருக்காது. அதுவும் இல்லாமல் மாவு வந்து பார்த்திங்கன்னா எப்படி வரணும் அப்படின்னா கையில் வந்து ஒட்டவே கூடாது. ஒட்டாத முறையில் தான் வந்து மாவு வந்து வரணும். அந்த மாவுலே நீங்கள் உப்பு காரப்பொடி கொஞ்சம் போட்டிங்கன்னா அது வந்து என்ன ஆகும் அப்படின்னா நல்லா கரைஞ்சிரும். அந்த மாவுலேயே கொஞ்சம் உப்பும் காரப்பொடியும் நீங்கள் போட்டுடலாம். அப்போ கொதிக்கும் போது என்ன ஆகும், உங்களுக்கு மாவில் வந்து எல்லாமே வந்து கலந்துரும். அதுக்கு தான் வந்து போடுது. உப்பு ஒரு இது போட்டுருங்க. அதுக்கப்புறம் உப்பு காரப்பொடி போட்டதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
வார்த்தையை கண்டுபிடிக்காததுனால லெனின்சன் சார் பேசில் கூல் வேர்ட் ஸ்ப்ரே ஒன்று அடிச்சிருக்கோம். ஸோ அடுத்த ஒரு பாடல் இருக்கு, அதுல ரெண்டு வார்த்தைகள் மிஸ்ஸிங்கா இருக்கும்.
இப்போ கொதிச்சு வரப்போகுது பாருங்கள். நல்லா வந்து தண்ணி வந்து அந்த உப்பு பெருங்காயம் இதெல்லாம் வந்து கரைஞ்சிரும் தண்ணியில். அப்புறம் வந்து நல்லா கொதிச்சு வந்துடும். இப்போ செல்ஃபி ஸ்டிக் இருக்கிறதுனால அதை வச்சுட்டு நான் மாட்டும் என் வேலையை பார்க்க போயிடலாம்.
பாடலை பாடுறதுக்காக ரெடியா இருக்காங்க.
இது வந்து காரப்பொடி
பாடல் இப்போ இதோ உங்களுக்காக.
கொஞ்சம் கம்மியாகவே வைங்க. ரொம்ப வந்து வச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு இதாயிராமல் கொஞ்சம் கம்மியாகவே வைங்க. இப்போ கொதிக்க கொதிக்கும் பாருங்க.
இப்போ தலை தலைன்னு கொதிச்சாச்சு. இப்போ அந்த அரிசி மாவை போட்டு கிண்டலாம். கிண்டின அப்புறம் கையில் எடுத்து பாருங்கள், ஒட்டவே கூடாது. தண்ணி ஓவராக வச்சிங்கன்னா பிசு பிசுப்பாயிரும். அப்புறம் கொழக்கட்டையும் பிசு பிசுப்பாக வந்துடும். அதனால் கொஞ்சம் கூட வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து க கொழக்கட்டையை தொட்டு பாருங்கள். கொதித்த உடனே மாவை போட்டு அது கெட்டியாயிராமல் நல்லா வந்து பார்த்திங்கன்னா தூவலாக வந்து போடணும். ஒரே இடத்துல அப்படி மாவு வந்து கொட்டக்கூடாது. அப்புறம் உருண்டை உருண்டையாக வந்துடும். எல்லா இடத்தையும் பரவும்படி போட்டு நல்லா வந்து கிண்டணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் கிண்டினாலே போதும். தொட்டு பார்த்துட்டு உடனே வந்து ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சிருங்க. இது ஒரு சரியான பதம் அப்படின்னு தான் சொல்லலாம். பாருங்கள், இப்படி இருந்தால் தான் வந்து கொழக்கட்டை நல்லா வரும். ஓவர் தண்ணியாக தான் நல்லா இருக்காது. இது சரியாக இருக்குது. இப்படி ரெண்டு நிமிஷம் கிண்டினோடனே சரியாக தான் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். உடனே ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் கிண்டும் போது கரெக்டாக இருக்கும். பிடிச்சி வைக்கும்போது சரியாக வரும். இல்லைன்னா ஓவர் தண்ணியாக இருந்தால் கொல கொழப்பாக வந்து கொழக்கட்டை நல்லா இருக்காது. தண்ணி கம்மியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது சரியான ஒரு பதத்தில் தான் வந்திருக்கு. நான் கூட நினச்சேன் தண்ணி வந்து அதிகமாக ஆயிடுத்தோ அப்படின்னு நினச்சேன். பட் வந்து அப்படி வந்து தண்ணி வந்து அதிகமாக வந்து ஆகலை. தொட்டு பாருங்க பாருங்கள், ஒட்டவே இல்லை பாருங்கள். என் கையில் ஒட்டலை. பிசு பிசுன்னு ஒட்டினா அது நல்ல பதம் இல்லை, தண்ணி ஓவர் ஆயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். ஆற வச்சுட்டு நீங்கள் கொழக்கட்டை மாதிரி இட்லி தட்டில் வந்து வேக வச்சு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா சுவையான கொழக்கட்டை கிடைக்கும்.
இப்போ பிளேட்டில் போட்டாச்சு. நல்லா பாருங்க, ஆவி வருது நல்லா. நீங்கள் வந்து இட்லி தட்டை எடுத்து கழுவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கை சூடாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் வந்து ஆகட்டும். அப்புறம் வந்து நீங்கள் ஃபேனை போட்டிங்கன்னா ரொம்ப நொர நொறப்பாயிரும். ஃபேனு வந்து நீங்கள் போட வேண்டாம். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அஞ்சு நிமிஷம் கழுவி தட்டை கழுவுறதுக்குள்ளே ஆயிரும். கை வந்து பிடிக்க முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொன்றா பிடிச்சி பிடிச்சி ஃபுல்லாக ஒரு தட்டு மட்டும் போடுங்க. மேலே உள்ள தட்டை ரிமூவ் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து கீழே தண்ணி ஊற்றிட்டு இப்படி வைங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து உங்களுக்கு இருக்கும். கரெக்டாக வந்து இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக வச்சுருங்க.
அதுக்கப்புறம் இது தொட்டுக்க வந்து சட்னி. நான் வந்து பொரிகடலை, ம மிளகா, பச்சை மிளகாய் இல்லை இருந்தால் போட்டுக்கலாம், தேங்காய் இது மட்டும் போட்டு போட்டு நல்லா வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தொட்டுக்க வந்து சட்னி வந்து பண்ணியிருக்கேன். ஏன்னா கொலக்கட்டையும் சட்னியும் இதை பத்தே நிமிஷத்தில் வேக வச்சுட்டு நீங்கள் சட்னிக்கு ரெடி பண்ணிடலாம். அது அது வேகத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இப்போ பத்து நிமிஷத்தில் சட்னி வந்து அரைச்சிடலாம். நீங்கள் கடுகு போட்டு அந்த சட்னி வந்து கிடைக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், தேங்காய், மிளகா வத்தல். நான் வந்து பச்சை மிளகா இல்லை அதனால் போட்டிருக்கேன். கருவேப்பிலை வந்து கடுகாக போட்டிருக்கேன். பொரிக்கலை கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கேன். போட்டேன்னா உங்களுக்கு தொட்டுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து வந்திருக்கும். நைட்டு நைட்லாம் பண்ணேன், இது காலையில் பண்ணிக்கலாம், இல்லை நைட்டு பண்ணிக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது தெரிஞ்சு மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much வாட்சிங்.